ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி வித்தியாசமான ரெசிபி ஸ்வீட் போண்டா, அதுவும் ராகி மாவு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு முளை கட்டின ராகி மாவு, அரை கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு வெல்லம் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 2 வாழைப்பழம் எடுத்து வைக்கிறேன். வாழைப்பழம் பெருசாக இருந்ததுன்னா ஒன்று போட்டுக்கலாம். நேந்திரம் பழம் பச்சை பழம்லாம் இருந்தால் ஒரு பழம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால 2 பழம். இதை வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா குட்டியாக கட் பண்ணிவிடுங்க. இந்த பழம் சேர்க்கறதுனால இந்த போண்டாக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். பழம் இல்லைனாலும் பரவாயில்ல, செய்யலாம். இப்போ பழம் ஃபுல்லாக நறுக்கியாச்சு. தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி அது வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கடாயை ஹீட் பண்ணி ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இதில் இந்த பழம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டு அந்த நெய்யில் வந்து வதக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து இந்த ஜாக் ஃப்ரூட் மாதிரி இருக்கும். ஜாக் ஃப்ரூட் இருந்தால் பலாப்பழம் இருந்தால் பலாப்பழமும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதில் வெல்லம் சேர்த்துருவோம். அந்த ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை போடும்பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வெல்லம் போடுறது பெஸ்ட்டு. இந்த வெல்லத்தையும் வந்து அப்படியே அந்த சூட்லேயே வந்து நல்லா வந்து கரையட்டும். இந்த பழத்துலேயே வந்து ஒரு தண்ணி இருக்கும் இல்லையா, வாட்டர் கன்சிஸ்டன்சி இருக்கும். அதனால் அந்த ஈரப்பதம் இருக்கும். அதை அப்படியே போட்டு கரைச்சிடுங்க. வெல்லம் கரைஞ்சிடும். வெல்லம் கரைஞ்ச பிறகு தேங்காயும் சேர்த்துடணும். தேங்காவை நல்லா கலந்து விட்டுடுங்க. இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்குறோம். 1.5 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி. ஒரு கப்பு ராகி மாவு, அரை கப்பு அரிசி மாவு இருக்கு இல்லையா, ஸோ நம்ம 1.5 கப்பு தண்ணி. அந்த வெல்லமும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும், கொஞ்சம் தளர வரும். ஸோ நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் கடைசியாக ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக சின்னதாக்கிடணும். சின்னதாக்கிட்டு இதில் வந்து இந்த ராகி மாவை முதல்ல சேர்த்துக்கோங்க. ராகி மாவு நல்லா முளைக்கட்டி வறுத்து பொடிச்சிருக்கோம். அரிசி மாவு அதே மாதிரி நீங்கள் இடியாப்ப மாவோ வீட்டில் இருக்கிற மாவோ கடையில் வாங்குகிற மாவோ எதாக இருந்தாலும் பரவாயில்ல, கட்டி தட்டாது, நம்மளுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா இது கிண்டினதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. நல்லா ஆறட்டும். பார்க்குறதுக்கு மாவு ஸ்டிக்கியாக இருக்குது. இப்போது நல்லா ஆறணும். கம்ப்ளீட்டாக ஆறினா தான் அந்த ஒட்டுறது வந்து நிற்கும். நல்லா ஆறின பிறகு நீங்கள் வந்து எண்ணெயிலையோ தண்ணியிலையோ கை வச்சுட்டு பாருங்கள், ஒட்டாமல் இருக்கணும். ஒருவேளை ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஹாஃப் கப் கோதுமை மாவு போட்டு கலந்துக்கலாம். இது வந்து ஒரு டிப்பு தான்.
அதை வந்து கிள்ளி கிள்ளி நம்ம போண்டா பண்ண போகிறோம். இப்போ எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெயை வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் ரொம்ப ஊற்றணும்னு இல்லை, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, இல்லைனா ஒரு 300 கிராம்ஸ் ஊற்றினா போதும். கையில் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி, நான் வீட்டுக்கு பண்ணுறதுனால சின்ன சின்ன போண்டாவாக பண்ணுறேன். கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக எண்ணெயும் குடிக்காது. நம்மளுக்கு சில சமயம் இந்த அப்பம் வடையெல்லாம் பண்ணுறத ரொம்ப எண்ணெய் வந்து மாவு சரியாக இல்லைன்னா ரொம்ப வந்து எண்ணெய் ஏறிடும் அதில். இது எண்ணெய் போட்ட எண்ணெய் அப்படியே தான் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் அழகாக வந்து நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பிரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த அரிசி மாவெல்லாம் சேர்க்குறோம். இதுலேயும் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கோதுமை மாவு கலந்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக பொரித்து, நல்லா கலந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்து வச்சிடணும். இதே மாதிரி நம்ம எல்லா போண்டாவும் பண்ணலாம். இந்த 1.5 கப்பு மாவில் நம்மளுக்கு நிறைய போண்டா வரும். குட்டி குட்டியாக பண்ணுறதுனால நிறைய சாப்பிடலாம். 2-3 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். ஏன்னா பழம் போட்டால் கெட்டு போகுமோ அப்படின்னு நினைப்பீங்க. பழத்தையும் நம்ம நல்லா வந்து அதில் வந்து சூடு பண்ணி நல்லா வந்து அதை வந்து குக் பண்ணிடுறோம். அதனால் ஒன்றுமே ஆகாது. இது வந்து ராகி மாவில் பண்ணினது அப்படின்னு சொன்னால் நம்ம சொன்னால் தான் தெரியும், யாருக்குமே தெரியாது. இது அப்பமா அப்படி கேட்பாங்க. இல்லைனா வந்து அப்பம் மாதிரி தான் இருக்கும், இது அப்பமான்னு கேட்பாங்க. இல்லைனா சம்டைம்ஸ் இந்த வெள்ளைச்சீடை மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து சொன்னால் தான் இது ராகி மாவில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியும். குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஒரு சாதாரண நாளில் ஒரு ஸ்நாக் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். எல்லோரும் சாப்பிடலாம். 2-3 நாள் வச்சுக்கலாம் டப்பாவில் தாராளமாக. 2-3 நாளைக்கு மேலே கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ஆசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வீட்டில் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.